இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, செயல்பாடுகளில் அனுபவம் வெளிப்படும். மற்றவர்களின் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். பயணம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். தாய்வழி உறவுகளுடன் அனுசரித்து செல்லவும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். மனை சார்ந்த பணிகளில் விவேகத்துடன் செயல்படவும். ரிஷபராசி நேயர்களே, திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் மறையும். செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும். மறைமுக தடைகளை புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சேமிப்பு குறித்த சில நுட்பங்களை அறிவீர்கள். முயற்சிகளில் இருந்து வந்த தடைகளை வெற்றி கொள்வீர்கள். மிதுன ராசி நேயர்களே, பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். தம்பதிகளுக்குள் அனுசரித்து நடந்து கொள்ளவும். தந்தை வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். வியாபாரத்தில் சாதகமான சூழல் அமையும். இறை பணிகளில் ஈடுபடுவதற்கான சூழல் உண்டாகும். மனதளவில் சிறு சிறு குழப்பங்கள் தோன்றி மறையும். கடகராசி நேயர்களே, எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். மற்றவர்களின் கருத்துக்களால் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் சில மாற்றமான சூழ்நிலை அமையும். விவேகமான செயல்பாடுகள் நன்மையை ஏற்படுத்தும். வியாபார பணிகளில் சில புதிய அனுபவம் உண்டாகும். சிம்மராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். வெளி உணவுகளை தவிர்க்கவும். சகோதரர்களிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். ஜாமீன் விஷயங்களில் கவனம் வேண்டும். நினைத்த பணிகளில் சில தடைகள் தோன்றி மறையும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்பு குறையும். கன்னிராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கும். முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் ஏற்படும். வாழ்க்கை துணையினால் மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையும். சகோதரர்களின் வழியில் எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். துலாம் ராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். தவறிய சில முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். உறவுகளிடத்தில் மனம் விட்டு பேசுவது நல்லது. வியாபாரத்தில் சில தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். நிர்வாகத் துறைகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். முயற்சிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். விருச்சிக ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். விவசாயம் சார்ந்த செயல்களில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். பழைய சிக்கல்கள் ஓரளவு குறையும். உறவினர்களின் வழியில் அலைச்சல் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். தனுசு ராசி நேயர்களே, குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் பொறுமையுடன் செயல்படவும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். வியாபார பணிகளில் அலைச்சல் மேம்படும். கருத்துக்களை வெளிப்படுத்துவதில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். உத்தியோக பணிகளில் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. மகர ராசி நேயர்களே, கடினமான பணிகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். உடனிருப்பவர்களால் நன்மை உண்டாகும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதிய நபர்களின் அறிமுகத்தால் ஆதாயம் ஏற்படும். மறைமுக திறமைகள் வெளிப்படும். விவசாய பணிகளில் தகுந்த ஆலோசனைகள் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து செயல்படுவீர்கள். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும்.
வியாபாரத்தில் பற்று உறவுகள் அதிகரிக்கும். சில புதிய வாய்ப்புகளால் மாற்றங்கள் உண்டாகும். திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். மீனராசி நேயர்களே, குழந்தைகள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். பூர்வீக விஷயங்களில் சில தெளிவுகள் பிறக்கும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் ஏற்படும். உயரதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதில் புதுவிதமான கனவுகள் பிறக்கும்.